இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் செவனில் இருக்க பேசும் ஓவியங்கள் அப்படின்ற உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பர்டிகுலர் சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. ஸோ ரிக்வஸ்ட்லாம் பண்ணவே வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷியோராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். இந்த கதையோட விளக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நுழையும் முன் பகுதி பார்த்தலாம். ஏன்னா சின்ன சின்ன டீட்டெயிலுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஆயர் கலைகள் அறுபத்தி நாலு இல்லையா, அதில் முக்கியமான ஒன்று வந்து ஓவியக்கலை அப்படிங்கிறது. ஏன்னா ஓவியக்கலை ஏன் முக்கியம் அப்படின்னா நம்ம பார்க்குறவங்களோட கண்ணு மட்டும் இல்லாமல் கருத்தையும் கவர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் வந்து ஓவியத்திற்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம படத்தை வந்து பார்க்குறோம், ஒரு ஓவியத்தை பார்க்குறோம் அப்படின்னா அதில் வந்து ஒருத்தவங்க உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், கீழே வந்து வரிகளாக எதுவுமே எழுத வேண்டாம். நம்ம அந்த ஓவியத்தை பார்த்ததுமே அவங்க அந்த இதில் என்ன சொல்ல வராங்க நம்ம கிட்ட அப்படிங்கிறத ஈஸியாக நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு கலை வந்து தான் ஓவியக்கலை அப்படிங்கிறது. நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த கதையிலுமே கண்ணன் மணி இவங்க ரெண்டு பேரும் வந்து நண்பர்கள். அவங்களோட பள்ளி விடுமுறையப்போ அரசு பொருட்காட்சிக்கு வந்து போகிறாங்க. ஸோ அங்கே வந்து ஒவ்வொரு அரங்காக பார்த்துட்டு வராங்க. பொருட்காட்சி அப்படின்னா நிறைய பொருள் வந்து வச்சுருப்பாங்க காட்சிக்கு இல்லையா. ஸோ அங்கே ஒவ்வொரு அரங்காக போகிறாங்க. அப்போது இறுதியாக வந்து அவங்க ஒரு ஓவிய கூடத்தை வந்து கடைசியாக ரீச் ஆகுறாங்க. ஓவிய கூடம் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து வரைஞ்சி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அங்கே போய் பார்வையிட்டுட்டு வரலாம். ஸோ நிறைய கதைகள், இது மாதிரி நல்லா இலக்கியங்கள், இதை பற்றி எல்லாமே ஓவியமாக நம்ம வந்து தீட்டி வச்சுருப்பாங்க. ஸோ கண்ணனும் மணியும் அந்த அரங்க பொருட்காட்சிக்கு வந்து அரசு பொருட்காட்சிக்கு போகிறாங்க. அங்கே என்ன நடந்தது, அவங்க என்ன விதமான ஓவியங்கள்லாம் பார்த்தாங்க அப்படிங்கிறதான் கதை. இந்த கதையோட விளக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் அந்த சொல்ல போகிற கதையை வந்து அப்படியே ரியலாக நடக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த கதை உங்களுக்கு புரியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னைக்கு மறக்காத, லைஃப் லாங் பை ஹார்ட்டாக இருக்கும். சரியா? சொன்ன மாதிரி கண்ணனும் மணியும் வந்து அரசு பொருட்காட்சிக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது ஒரு அறிவிப்பு பலகை, ஒரு நோட்டீஸ் போர்டு இருக்கும் இல்லையா, அதை வந்து பார்க்குறாங்க. ஸோ அந்த அறிவிப்பு பலகையில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, ஓவியங்களை நீங்கள் வந்து தொடாமல் பார்க்கணும், தொடக்கூடாது, ஏன்னா தொட்டால் வந்து வேஸ்ட் ஆயிரும். ஓகே, நம்ம வந்து சேதப்படுத்திடுவோம், அதனால தொடாமல் வந்து பார்க்கணும். அதே மாதிரி ஓவியத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பட்டன்ஸ் வந்து நிறையா இருக்குமா. ஒவ்வொரு ஓவியத்துக்கு கீழேயும் ஒவ்வொரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை வந்து அழுத்திங்கன்னா ஓவியம் வந்து உங்க கூட பேசும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு புது புது முய முயற்சியாக இருக்குது, எங்கேயுமே கேள்விப்படாததாக இருக்குது. அந்த பசங்களுக்கு ரொம்ப ஆர்வமாகவும் இருக்குது கேட்குறதுக்கு. அப்போ வந்து கண்ணன் வந்து சொல்கிறான் மணிக்கிட்ட, மணி அங்கே பாரு, அங்கே வந்து குகை மாதிரி ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு பாறையை வந்து அழகாக ஓவியமாக செஞ்சு வச்சுருக்காங்க. அது கீழே ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, அது வந்து அழுத்த அந்த குகை ஓவியம் வந்து நம்மக்கிட்ட என்ன பேசுது பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மணியும் வந்து அந்த பட்டனை வந்து அழுத்துறான்.
இப்போ வந்து அந்த பட்டனை அழுத்தணுமே குகை ஓவியம் வந்து பேசுது. ஓகே, நான் தான் வந்து குகை ஓவியம் பேசுகிறேன். பழங்கால மனிதர்கள் வந்து குகைகள் தான் வந்து ஃபஸ்ட்டு வாழ்ந்தாங்க. ஏன்னா அந்த குகை ஓவியம் அப்படிங்கிறது அதை பற்றி அது ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் சொல்கிற மாதிரி நம்மக்கிட்ட. சரியா? நான் தான் வந்து குகை ஓவியம் வந்து பேசுகிறேன். பழங்கால மனிதர்கள் எல்லாமே குகையில், அதாவது நான் ஓகே குகையில் தான் வந்து வாழ்ந்து வந்தாங்க. அவங்க முதல் முதல்ல ஓவியங்களை வந்து வரைய தொடங்கினாங்க. ஸோ குகைகளில் அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க பார்த்த மிருகங்களில் இதை மாதிரி ஒரு வடிவமாக வந்து இந்த குகை மேலே வந்து வரைஞ்சி வச்சாங்க. அதுதான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஓவியத்தோட ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஆரம்ப புள்ளி அப்படின்னு சொல்லலாம். அது ஏன் அப்படி பண்ணாங்கன்னா, இப்போ அவங்க ஒரு செய்தியை வந்து மற்றவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது எப்படி தெரிவிப்பாங்க? ஏன்னா அந்த காலத்தில் வந்து மொழிகள் எதுவுமே வந்து இது பண்ணல, சும்மா வா சவுண்டு மூலியமாக தான் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருந்தாங்க, கன்வே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சவுண்டு மூலியமாக கன்வே பண்ணுறதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக தான் இந்த வரைஞ்சி வச்சு கன்வே பண்ணுற மாதிரி வந்துச்சு. ஓகே, செய்திகளை வந்து மற்றவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த குகைகளை வந்து படங்களாக வந்து வரைய வந்து ஆரம்பித்தாங்க. எந்த மாதிரி படங்களை வரைவாங்க அப்படின்னா, வேட்டுக்கு வேட்டைக்கு செல்றது, நடனம் ஆடுவது மாதிரி, போர் செய்தல், இந்த மாதிரி நிறைய காட்சிகளை வந்து வரைஞ்சாங்க. ஸோ வரைஞ்சி முடிச்சதுமே மண், கல், இந்த மாதிரி நிறைய அதுலேருந்து கிடைக்கக்கூடிய துகள்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் வச்சு தான் எங்களை வந்து வண்ணம்லாம் வந்து தீட்டுனாங்க. எங்களை நீங்கள் உத்து பார்த்தீங்க அப்படின்னா பழந்தமிழர்களோட வாழ்க்கை முறை எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த குகை ஓவியம் வந்து இவங்க கிட்ட வந்து பேசுது. யார்கிட்ட? மணிக்கிட்டையும் கண்ணன் கிட்டையும். இப்போ மணி வந்து சொல்கிறேன், அடுத்தது ஓவியத்துக்கு போகிறாங்க. ஸோ கண்ணா அங்கே பார்த்தியா, அங்கே ஒரு சுவர் ஓவியம் இருக்குல்ல, அந்த ஒரு பட்டன் அமுக்கேன், நான் அந்த பட்டன் அது அமுக்குனதும் இந்த சுவர் ஓவியம் அதை பற்றி என்ன ஒரு நம்ம கிட்ட சொல்லுது பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்ணன் வந்து அந்த பட்டனை வந்து அமுக்குறான். இப்போ வந்து சுவர் ஓவியம் வந்து இந்த ரெண்டு நண்பர்கள்கிட்டையும் பேசுது. ஸோ அது என்ன பேசுது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். மனுஷங்க வந்து வீடு கட்டி வாழ தொடங்கிய காலத்துல இருந்தே சுவர் ஓவியங்களாக எங்களை வந்து வரைய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களை வந்து நீங்கள் அரண்மனை, மண்டபங்கள், கோயில்கள் இந்த மாதிரி நிறைய சுவர்கள்ல மேற்கூரைகள்ல எங்களை வந்து பார்க்க முடியும். அப்புறம் சித்தன்னவாசல் அப்படின்ற ஊர்ல கூட எங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. எங்களை எப்படி தம்மா வரைய வந்து ஆரம்பிச்சாங்க? முதல்ல வந்து ஆற்று மண் கூட சுண்ணாம்பை சேர்த்து சுவரை வந்து சமப்படுத்துவாங்க. ஏன்னா சமப்படுத்தினாதான் வரைய முடியும். அப்படி சமப்படுத்தின பிறகு அந்த சுவர் வந்து ஈரமாக இருக்கும்போது எங்களை வந்து வரைய ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சுவர் வந்து காஞ்ச பிறகு கூட எங்களை வந்து வரையவும் அதுக்கப்புறமா கொஞ்சம் காலத்துக்கு அப்புறமா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கக்கூடிய சுவர் ஓவியங்கள்ல எங்களை நிறைய நீங்கள் வந்து பார்த்துருக்க முடியும். அதுக்கப்புறம் சாமி கும்பிடுவீங்களா கருவறை, அந்த கருவறையில் இருக்கக்கூடிய சுவர்களை கூட எங்களை வந்து நிறைய நீங்கள் வந்து பார்த்துருக்க முடியும்.
எங்களுக்கு இன்னும் இன்னொரு விஷயம் பெருமை அப்படின்னா, நாயன்மார்களான ஒருவரான சுந்தரர் அவர்களோட வாழ்க்கையை வந்து நிகழ்வுகளை நாங்கள் வந்து வரையப்பட்டிருக்கோம். ஏன்னா எங்களை ஒரு இதாக வச்சு அவரை வந்து சுவர் ஓவியத்தில் வந்து வரைஞ்சிருக்காங்க, இது எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமை அப்படின்ட்டுன்னு அந்த சுவர் ஓவியம் வந்து இந்த ரெண்டு நண்பர்கள்கிட்ட வந்து பேசி முடிக்குது. இப்போ மணி வந்து கண்ணன் கிட்ட வந்து சொல்றாங்க, அதோ பாரு அங்க ஒரு துணி ஓவியம் வந்து இருக்குல்ல, வா நம்ம அதோட பட்டன் அமுக்கி நம்ம துணி ஓவியம் எதை பத்தி பேசுது, அதை பத்தி செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் என்ன சொல்லுது கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஸோ கண்ணன் வந்து அந்த துணி ஓவியம் இருக்கு இல்லையா, அந்த பட்டனை வந்து அமுக்குறான். இப்போ துணி ஓவியம் வந்து பேசுது இந்த பிள்ளைங்க கிட்ட. துணிகளில் ஓவியம் வரையும் பழக்கம் வந்து பழங்காலத்துல இருந்தே இருக்கு. ஓவியம் வரைய பயன்படுத்தி கூட துணியை வந்து எழினி, சிலை, சிறைச்சாலை, கிழிபடம் இந்த மாதிரி நிறைய பேர்களில் வந்து சொல்லுவாங்க. சீவக சிந்தாமணி காப்பியத்துல கூட குணமாலை அப்படின்ற தலைவி வந்து யானையை பார்த்து ரொம்ப பயந்து போன காட்சியை வந்து சீவகன் வந்து துணியில வரைஞ்சதாதான் வந்து சொல்லப்படுது. இந்த காலத்துல கூட எங்களை மாதிரி கலம்பாரி ஓவியங்கள் அப்படின்ற பேர்ல தமிழ்நாட்டுல, ஆந்திராவுல இந்த மாதிரி ஓவியங்கள் இன்னும் வரைஞ்சிட்டே வந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு துணி ஓவியம் வந்து அதோட ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் சொல்லி முடிக்குது. இப்போ கண்ணன் வந்து மணியை வந்து வா அந்த ஓலைச்சுவடி ஓவியத்தை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டு பேருமே அந்த ஓலைச்சுவடி இருக்க ஓவியத்துக்கிட்ட வந்து போறாங்க. ஸோ அந்த பட்டன் அமுக்குறாங்க. இப்போ நம்மளோட ஓலைச்சுவடி ஓவியம் வந்து பேசுது. ஸோ ஓலைச்சுவடி மீதி உள்ள எழுத்தாணிகளை கொண்டு தான் எங்களை வந்து வரைஞ்சு அதுக்கு வண்ணம் பூசி வந்து வரைவாங்க. நாங்கள் வந்து பெரும்பாலும் வந்து அந்த இதிகாசம், அதுக்கப்புறம் புராண காட்சியாகவே இருக்கிறோம். ஓகே, அந்த வேறு எதுவுமே இந்த ஓவியத்தில் வந்து இருக்காது. ஒரு இதிகாசத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி, இல்லைன்னா ஒரு புராண காட்சி இருக்கும் இல்லையா, அப்போ எப்படி சண்டை போட்டாங்க, எப்படி அந்த சாமி கதை, இது எல்லாமே இந்த புராண காட்சிகளை தான் இந்த பெரும்பாலானவ இந்த சுவர் ஓலைச்சுவடி ஓவியம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மறுபடியும் அந்த ஓலைச்சுவடி ஓவியம் வந்து கண்டினியூ பண்ணி பேசுது. ஆனால் இந்த காலத்தில் வந்து எங்களை பார்க்குறது அப்படின்றது ரொம்பவே ஒரு அரிய வகையாகிவிட்டது. ஏன்னா எங்களை வந்து யாருமே பெரும்பாலானது ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. தஞ்சாவூர் சரஸ்வதி மஹால் இருக்கக்கூடிய லைப்ரரியில் எங்களை நீங்கள் போய் பார்க்கலாம், நாங்கள் வந்து அதில் நிறைய இருக்கோம் அப்படின்னு சொல்லுது. ஸோ சுவர் ஓவியம் பேசி முடிச்சிடுச்சு. இப்போ வந்து மணி வந்து ஒரு கொஷின் வந்து கேட்குறான். இப்போ நான் பேப்பர்லலாம் எழுதுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஓவியம் வந்து இல்லைனா படம் வந்து வரைகிறேன் அப்படின்னா நான் வந்து ரப்பரை வச்சு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா ரப்பரை வச்சு ஈஸியாக வந்து அழிச்சிடலாம். ஆனால் அந்த காலத்துலலாம் பாரேன், ஒரு எழுத்தாணியை வச்சுட்டு அதில் வந்து எழுதுறாங்க, இந்த ஓலைச்சுவடி யுக்கியாக எழுதுறாங்க. அதை வந்து நம்மளால ரப்பரை வச்சோ எது வச்சுமே அழிக்க முடியாது. அப்போது எவ்வளோ ஒரு பக்குவமாக நம்ம தப்பே பண்ணாத மாதிரி வரைஞ்சிருப்பாங்களா, அவங்களோட திறமை எவ்வளோ பெருசு இல்லை அப்படின்ட்டு நம்மளோட கண்ணன் கிட்ட வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆமாம், அது உண்மைதான் இல்லையா? ஏன்னா இப்போ நம்ம தப்பு பண்ணிடுறோம் அப்படிங்கும்போது இன்கிரேஸ் இங்கிலே நம்ம தப்பு பண்ணாலுமே இன்கிரேசர் அப்படிங்கிறது இருக்கு, அதுக்கு மேலே மார்க்கெட் அப்படிங்கிறத அழிச்சிரும். ஆனால் அந்த காலத்தில் பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு நவீன வசதி எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது தப்பே பண்ணாம தான் வரைவாங்க. நம்ம தப்பு பண்ணால் அழிச்சிடுறோம், அழிச்சிடலாம் அப்படின்ற ஒரு கட்டத்தில் இருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் தப்பே பண்ணாமையே அந்த மாதிரி ஒரு ஓலைச்சுவடிகளாகட்டும், இந்த மாதிரி சுவர் ஓவியங்களாகட்டும் எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதி வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் டிஸ்கஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இப்போது அடுத்ததாக வந்து ரெண்டு பேருமே வந்து செப்பேட்டு ஓவியத்துக்கிட்ட போகிறாங்க. ஸோ அந்த பட்டனை வந்து அமுக்குறாங்க. இப்போ செப்பேட்டு ஓவியம் வந்து இந்த நண்பர்கள்கிட்ட பேசுது. முன்னாடி காலத்துலலாம் மன்னர்கள் வந்து ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் தான் செப்பேடுகளை வந்து பொறிக்கிறது வழக்கமாக இருக்குது. அதே மாதிரி தான் உளி கொண்டு இந்த செப்பேட்டில் வந்து எப்படி எழுதுவாங்கன்னா, உளி இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் வந்து எழுதுவாங்க. ஓகே, உளி கொண்டு இந்த வரைகோடுகளாக எங்களை வந்து வரைஞ்சாங்க. பொதுவாக நாங்கள் வந்து நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள், குறியீடுகள் இந்த மாதிரி தான் எங்களை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். அப்போ வந்து கண்ணன் வந்து அடுத்த இதுக்கு வந்து போகிறான். ஸோ செப்பேடு ஓவியங்கிறது இதான் சின்னது. ஓகேவா? ஸோ கண்ணன் வந்து அடுத்ததுக்கு போகிறான். அங்கே பார்த்தியா ஒரு புதுசாக ஒரு ஓவியம் இருக்கேவா அப்படி பார்க்கலாம் அப்படின்ட்டுன்னு. ஸோ மணியும் அந்த கண்ணன் வந்து என்ன ஓவியத்தை காமிக்க போகிறான் அப்படின்ட்டுன்னு குண கூடயே போயிட்டுருக்காங்க. அடுத்ததாக இவங்க ரெண்டு பேரும் வந்து தந்த ஓவியம் பார்க்குறாங்க. ஸோ யானையோட தந்தம் இருக்கு இல்லையா, அந்த தந்தத்திலேயே ஓ ஓவியம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் அந்த பட்டனை போய் அமுக்குறாங்க. இப்போ வந்து தந்த ஓவியம் வந்து இந்த நண்பர்கள்கிட்ட பேசுது. நாங்கள் வந்து யானை தந்தைகள் தந்தம் இருக்கு இல்லையா, அது மீறு வரையப்பட்ட ஓவியம் தான். எங்களை வந்து உயிரோட இருக்க யானை கிட்ட இருந்து எடுக்க மாட்டாங்க. யானை வந்து ரொம்ப வயசாயிட்ட பிறகு இந்த யானை வந்து இறந்துரும் இல்லையா, ஸோ அந்த இறந்த யானையிலிருந்து எங்களை வந்து எடுத்துட்டு அதில் ஓவியம் வரைஞ்சி அதில் நிறைய வண்ணங்கள் தீட்டி அதில் வந்து அழகு பார்ப்பாங்க. நாங்கள் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருப்போம். எங்களை வந்து கேரளா மாநிலத்தில் அதிகமாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஏன்னா அந்த இடத்துல வந்து யானைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம், யானைகள் சரணாலயம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அதனால அந்த இடத்துல எங்களை வந்து நிறையா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் அடுத்து வந்து கண்ணாடி ஓவியத்துக்கிட்ட போகிறாங்க. ஸோ அங்கே போய் அந்த பட்டன் அமுக்குறாங்க. இப்போ கண்ணாடி ஓவியம் இந்த நண்பர்கள்கிட்ட பேசுது. கண்ணாடிகள் அப்படிங்கிறது முகம் பார்க்க மட்டும்தான் அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லையா, பட் அப்படி கிடையாது. அதுலேயே ரொம்ப அழகழகான வண்ண வண்ணங்களான ஓவியங்கள் எல்லாமே வந்து செய்யலாம். இதில் வந்து நிறைய பல வகையான உருவங்கள், இயற்கை காட்சிகள் இந்த மாதிரி நிறைய வந்து நாங்கள் வந்து வரைகிறதுக்கு வந்து யூஸ் ஆகுறோம். எங்களை வந்து உருவாக்கும் ஓவியர்கள் வந்து தஞ்சாவூரில் வந்து நிறையா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே ரொம்ப ஆச்சரியம், பாருங்களேன் ஓவியங்கள்ல எத்தனை வகை இருக்குல்ல அப்படின்ட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. கடைசியாக வந்து இருபதாம் நூற்றாண்டு ஓவியங்கள் அப்படின்ற ஒரு இறுதி பகுதிக்கு வந்து வந்துட்டாங்க. அங்கே வந்து இந்த தாள்கள் வரையப்பட்ட ஓவியங்கள் எல்லாமே வந்து இருக்குது. இருபதாம் நூற்றாண்டுங்கிறது இப்போதான். சரி, இந்த தாள்கள்ல நம்ம இப்போ ஓவியம் வரைகிறோம் இல்லையா, டிராயிங் வரைகிறோம் இல்லையா, இதே மாதிரி தான். ஸோ இருக்கு வா பார்க்கலாம் அப்படின்னு போகிறாங்க. ஸோ ரெண்டு பேர் வந்து இந்த தாள் ஓவியத்துட்டு போய் அதோட பட்டனை வந்து அமுக்குறாங்க. இப்போ தாள் ஓவியம் வந்து மணிக்கிட்டையும் கண்ணன்கிட்டையும் வந்து பேசுது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய பரவலான பயன்பாட்டில் இருக்கிறவங்க நாங்கள் தான். எங்களை வந்து கொட்டோவியங்கள், வண்ண ஓவியங்கள், நவீன ஓவியங்கள் இந்த மாதிரி நிறைய வடிவங்களை எங்களை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம் இந்த மாதிரி எல்லாமே வந்து எங்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அடுத்ததாக வந்து கருத்துப்பட ஓவியங்கள் கிட்ட போகிறாங்க.
இப்போ அந்த கருத்து படம் ஓவியம் வந்து பேசுது. அந்த பட்டன் அமுக்குனதும் அரசியலில் வந்து நிறைய கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து எளிமையாக விளக்குவதற்கு தான் நாங்கள் வந்து பயன்படுறோம். இந்தியா அப்படின்ற இதழில் தான் இந்த பாரதி யார் இருக்கார் இல்லையா, அவர் தான் எங்களை வந்து முதல் முதல்ல வந்து தமிழில் வந்து அறிமுகப்படுத்தினார். இப்போ வந்து நிறைய பெரும்பாலான இதழ்களில் வந்து எங்களை வந்து பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கேலி சித்திரங்கள்னு சொல்லுவாங்களே, இதுதான். இப்போ ஏதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கிட்ட ஏதாவது ஒரு ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இப்போ மீம் கிரியேட் பண்ணுறோம். இதே இது நம்ம நியூஸ் பேப்பரில் போட்டால் இது வந்து கேலி சித்திரங்கள், சரியா? ஸோ நீங்கள் வந்து எங்களை வந்து பார்க்க முடியும். எங்களுக்கு இன்னொரு பேருமே இருக்குது, இன்னொரு வடிவம் தான் கேலி சித்திரம் அப்படிங்கிறது. மனித உருவங்களை வந்து விந்தையாக தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றுபடி வரைதலே எங்களுக்கு கேலி சித்திரம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ கடைசியாக கண்ணனும் மணியுங்கிறது நவீன ஓவியத்துக்கு பக்கத்தில் வந்து அதோட பட்டனை வந்து அமுக்குறாங்க. இப்போ நவீன ஓவியம் வந்து இந்த நண்பர்கள் கிட்ட பேசுது. இந்த ஓவிய கலையிலேயே ரொம்ப புதுமையான வடிவமாக இருக்கிறது நாங்கள் தான். நாங்கள் வந்து புதுமையான பார்வையில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் புதிய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துகிறோம். ஏன்னா புது ஓவியங்கள்லாம் வந்து நம்ம வந்து சும்மா பார்த்தோம் அப்படின்னா என்னடா கிறுக்கி வச்சிருக்காங்க, என்னடா இன்னும் ஒன்றுமே புரியலையே இருக்கும். ஆனால் அந்த ஓவியத்தை நம்ம ஃபுல் உள்வாங்கி அசியூம் பண்ணாதான் அதில் இருக்கக்கூடிய டீப் மீனிங் வந்து நமக்கு தெரியும். ஸோ அதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த நவீன ஓவியம் அப்படிங்கிறது. ஸோ பார்வையாளர்களோட மனப்பான்பு ஏற்ப பொருள் கொள்ளும் வகையில தான் இந்த மாதிரி கோடுகளாகவும் நிறைய கிறுக்கல்களாகவும் நாங்கள் வந்து வரையப்பட்டிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நவீன ஓவியம் அப்படிங்கிறது. இதில் வந்து நிறைய பல வண்ண கலவைகள் கொண்டு எங்களை வந்து வரைவாங்க அப்படின்ட்டு கடைசியாக அந்த நவீன ஓவியமும் பேசி முடிக்குது. ஸோ ஒரு வழியாக கண்ணனும் மணியும் இந்த பொருள் காட்சியெல்லாம் கண்டு கழிச்சாங்க இல்லையா? ஸோ வெளியே போகும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த பொருள் காட்சியை மறக்கவே மாட்டேன். அதுவும் பர்டிகுலராக இந்த ஓவிய காட்சியை வந்து நான் வந்து மறக்க மாட்டேன். ஓவியம் நம்ம பார்த்துருந்த பொருள் காட்சியை மறக்க மாட்டேன் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த இத்தனை ஓவியங்கள் வந்து நம்ம கண்ணன் மணி காமிச்சாங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான ஓவியம் எது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷுவராக உங்களுக்காக வீடியோ போடுறோம். Okay, thank you.